Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. வெள்ளிக்கிழமையில் காலையில் சுக்கிர ஓரையில் சுக்கிர தீபம் தொடர்ந்து நான் ஏற்றிட்டே வரேங்க. பொதுவாகவே வெள்ளிக்கிழமை அப்படின்னா மகாலட்சுமிக்கு உரிய நாள், சுக்கிர பகவானுக்கு உரிய நாள். நான் வந்து இப்போ புதுசாக ஒரே தீபத்தில் 3 திரிகள் போட்டு முப்பெரும் தேவிகளையும் வரவேற்கிறதுக்கான வழிபாடும் செஞ்சுட்டு வரேங்க. முதல் வாரம் ஏற்றியாச்சு, இப்போ வந்து ரெண்டாவது வாரம் ஏற்றிக்க போகிறேங்க. இது காலையில் சுக்கிர ஓரையில் சுக்கிர தீபம் ஏற்றிக்கிறேங்க. மாலை வேளையில் தான் முப்பெரும் தேவரை வீட்டுக்கு அழைக்கிறதுக்கான ஒரே அகல் விளக்கில் நல்லெண்ணெய் விட்டு 3 மஞ்சள் கலர் திரி போட்டு தீபம் ஏற்றி எளிமையான ஒரு நெய்வேத்தியம் வச்சு வழிபாடு செஞ்சுப்பேங்க. நான் ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருந்தேன், எத்தனை பேர் அதை தொடர்ந்து என்னோட செய்கிறீங்க அப்படின்னு சொல்லி. எத்தனை பேர் செய்கிறீங்க அப்படின்னு எனக்கு யாரும் கமெண்ட் பண்ணலைங்க. எனக்கு கமெண்ட் பண்ணலைனாலும் பரவாயில்ல, நீங்களாவது வழிபாடு செஞ்சுக்கோங்க. முப்பெரும் தேவியர் வீட்டுக்கு வந்துட்டாலே நம்மளுடைய எல்லா கஷ்டங்களும் தீர்ந்து போயிடுங்க. அதோட செல்வ மழை பொழியணும் அப்படின்னா மகாலட்சுமி தாயாரோட இந்த ஒரு வரி மந்திரம் போதுங்க. அந்த மந்திரம் என்ன அப்படின்றத எனக்கு வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்போர்ட்டும் ஒவ்வொரு கமெண்ட்டும் ஒவ்வொரு லைக்கும் தாங்க எங்களுக்கு வந்து ஒரு பூஸ்ட் மாதிரி. ஒரு சின்ன கமெண்ட் வந்தாலும் அது எந்நேரமாக இருந்தாலும் ராத்திரியாக இருந்தாலும் எந்த நேரம் கமெண்ட் வந்தாலும் அதை பார்த்த உடனே அதுக்கு உடனே நான் வந்து ரிப்ளை பண்ணிவிடுவேங்க. அதனால் கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே பூஜை அறையை சுத்தம் செஞ்சு என்ன தான் நம்ம வாசம் நிறைஞ்ச பூக்களை போட்டு வாசம் நிறைந்த சாம்பிராணி புகை போட்டு வழிபாடு செஞ்சாலும் அந்த பூஜை முழுமையாக நிறைவடைவதற்கு மந்திர உச்சாடனம் கட்டாயம் தேவைங்க. ஒரு வரி மந்திரமாக இருந்தாலும் சரி, அது சக்தி வாய்ந்த மந்திரமாக இருக்கணும். அந்த மந்திர வரி அப்படியே மகாலட்சுமி கடாட்சத்தை ஈர்த்து கொண்டு வந்து நம்ம வீட்டில் குடி வைக்கணுங்க. அப்படி ஒரு சக்தி வாய்ந்த ஒரு வரி மந்திரத்தை பற்றியும் அந்த மந்திர வரிகளை பெண்களாகிய நாம் எப்படி உச்சரித்து வெள்ளிக்கிழமை பூஜை செய்ய வேண்டும் அப்படின்றத பற்றியும் தாங்க இன்னைக்கு வீடியோவில் நாம் தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். வெள்ளிக்கிழமை இந்த மந்திரத்தை வீட்டில் இருக்கிற பெண்கள் உச்சரித்து பூஜை செய்தால் உங்கள் கணவருக்கு கோடி கோடியாக பணம் கொட்டுங்க. பிள்ளைகள் வந்து நல்லா படிப்பாங்க, நல்ல வேலைக்கு போவாங்க. வீட்டில் இருக்கிற அம்மா, அப்பா, மாமனார், மாமியார் மற்றவர்கள் எல்லாருமே ஆரோக்கியத்தோடு இருப்பாங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் மகாலட்சுமியாக திகழ்வீங்க. இத்தனை அம்சங்களையும் உங்களுக்கு பெற்றுத்தரப்போகும் அந்த ஒரு வரி மந்திரத்தின் அற்புதங்களை தெரிந்து கொள்ள ஆர்வம் இருக்கிறவங்க இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். வெள்ளிக்கிழமை எப்பவும் போல் காலையில் எழுந்தவுடன் நிலவாசலை திறக்கும் போதே இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். மந்திரம் மந்திரம் அப்படின்னு சொல்கிறீங்களே, அது என்ன மந்திரம், அதை இன்னும் சொல்லலையே அப்படின்னு நீங்கள் யோசிக்கிறது நல்லாவே தெரியுதுங்க. இதோ அந்த மகாலட்சுமி தாயாருக்கு பிடித்த அந்த ஒரு வரி மந்திரம். ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நமக.
இதுதாங்க அந்த மந்திரம். ரொம்ப எளிமையான மந்திரம் அப்படின்னு நினைக்காதீங்க. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த மந்திரம். பொதுவாக பண மழை பொழியணும் அப்படின்னா கனகதாரா ஸ்தோத்திரம் தொடர்ந்து நம்ம படிச்சுட்டே வரணுங்க. அது வந்து ரொம்ப பெருசு, நம்ம படிக்கிறதுக்கு லேட் ஆகும். ஆனால் கனகதாரா ஸ்தோத்திரத்துக்கு எந்த அளவுக்கு ஒரு பவர் இருக்கோ அதே பவர் வந்து இந்த மந்திரத்துக்கும் இருக்குங்க. ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நமக. இந்த மந்திரத்தை வெள்ளிக்கிழமை நாள் முழுவதுமே நம்ம உச்சரிக்கலாங்க. முதல்ல நம்ம எழுந்து நிலவாசலை திறக்கும் போதே இந்த மந்திரத்தை சொல்லி நிலவாசலை திறக்கலாம். பூஜை அறையில் விளக்கு ஏற்றும் போதும் இந்த மந்திரத்தை சொல்லி நம்ம தீபத்தை ஏற்றலாம். வெள்ளிக்கிழமையில் பிரசாதம் செய்யும் போதும் இந்த மந்திரத்தை மனசுக்குள்ளேயே சொல்லிக்கொண்டு பால் பாயசம் செய்யலாம். பூஜை அறையில் மகாலட்சுமி தாயாருக்கு பூ வைக்கும் போதும் இந்த மந்திரத்தை சொல்லலாம். ஆக மொத்தத்தில் வெள்ளிக்கிழமை தொடர்ந்து இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கணுங்க. நீங்கள் நேரம் காலம் அதெல்லாம் எதுவுமே பார்க்கணுன்ற அவசியமே கிடையாதுங்க. காலையில் நிலவாசல் திறக்கும் போதுலேருந்து சாயந்தரம் வெள்ளிக்கிழமை சாயந்தரம் எப்பவும் போல் மகாலட்சுமி தாயார் பூஜை செய்து முடிக்கிற வரைக்குமே இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். வேறு எந்த மந்திரம் தெரியல அப்படின்னாலும் இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கும்போது மகாலட்சுமி தாயாரை அப்படியே ஈர்த்து கொண்டு வந்து நம்ம வீட்டில் வந்து உட்கார வச்சுருங்க. அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம். கற்பூர ஆரத்தி காட்டும் போது இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். சாம்பிராணி புகையை வீடு ஃபுல்லாக காட்டும் போது அந்த மந்திரத்தை சொல்லுங்கள். வெள்ளிக்கிழமையும் இந்த மந்திரத்தையும் பெண்களையும் பிரிக்கவே பிரிக்காதீங்க. இந்த மூன்றும் ஒன்று சேரும்போது உங்களுடைய குடும்பத்திற்கு அபரிவிதமான நல்லது நடக்குங்க. முயற்சி செஞ்சு பாருங்கள். 5 வெள்ளிக்கிழமை இந்த மந்திரத்தை உச்சரித்த பின்னாடி உங்கள் வீட்டில் நடக்கும் நல்ல மாற்றத்தை நீங்களே கண்கூடாக பார்க்கலாங்க. இதாவது கை மேலே பலன் தரக்கூடிய பரிகாரங்கள் அப்படின்னு சில பரிகாரங்கள் இருக்குங்க. அந்த வகையில் இந்த ஒரு வரி மந்திரம் மகாலட்சுமி தாயாரை எங்கே இருந்தாலும் ஈர்த்து கொண்டு வந்து நம்ம வீட்டில் உட்கார வைக்கிற அளவுக்கு அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை வெள்ளிக்கிழமை தோறும் பெண்கள் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வரும்போது வாழ்க்கையில் அதிசயத்தக்க மாற்றங்கள் நமக்கு நடக்கும் அப்படின்னு நம்பிக்கையோடு சொல்லப்பட்டிருக்குங்க. நாமளும் நம்பிக்கையோடு செய்து நல்ல பலனை அடையலாங்க. இப்போ காலையில் வந்து சுக்கிர ஓரையில் சுக்கிர பூஜை நான் பண்ணிகிட்ருக்கேங்க. சில பரிகாரங்கள் தொடர்ந்து நான் செஞ்சுக்கிட்டே வரேன். அந்த வகையில் சித்தர்கள் சொன்ன தாந்திரிக பரிகாரம் லெமனும் வெட்டி வேரும் ஒரு கிளாஸ் பவுலில் போட்டு வைக்கிற பரிகாரத்தை மிஸ் பண்ணாமல் செஞ்சுட்டு வரேங்க. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, சில பரிகாரங்கள் வந்து எனக்கு தள்ளி போகிறதே கிடையாதுங்க. கரெக்டாக வந்து வார வாரம் வெள்ளிக்கிழமை தொடர்ந்து அந்த பரிகாரத்தை நான் செஞ்சுக்கிட்டே வருவேன். அதே எனக்கு ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான வைபை கொடுக்குதுங்க. அந்த வகையில் இந்த சித்தர் பரிகாரத்தை நான் நாள் கணக்கெல்லாம் வச்சுக்கலைங்க, தொடர்ந்து நான் செஞ்சுக்கிட்டே வரேன். இத்தனை வாரம் தான் அப்படியே நான் கணக்கு வச்சுக்கலைங்க. இப்போ இந்த மந்திரத்தையும் ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நமக அப்படின்ற மந்திர வரிகளையும் தொடர்ந்து நான் சொல்லிக்கிட்டே வரேங்க. முன்னாடியெல்லாம் என்ன செய்வேன்னா, பூஜை செய்யும்போது மட்டுமே அந்த மந்திரத்தை சொல்லிகிட்டு இருப்பேன்.
இந்த வீடியோக்கு அப்புறம் தொடர்ந்து நானும் அந்த நாள் முழுவதும் அந்த மந்திர உச்சாரணை சொல்லிக்கிட்டே இருக்கிறேங்க. நீங்களும் தொடர்ந்து சொல்லுங்கள். உங்களுக்குள் நடக்கிற நல்ல மாற்றங்களை என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. எனக்கு நடந்த நல்ல மாற்றங்களையும் நானும் கண்டிப்பாக உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. இன்றைக்கி உங்களுக்கு நல்ல தகவலை, அதாவது மகாலட்சுமி தாயாரை ஈர்த்து கொடுக்கக்கூட அந்த மந்திர வார்த்தையை சொல்லிக்கொண்டே என்னுடைய பூஜையை வந்து நான் முடிச்சிட்டுங்க. இது வந்து ரெகுலர் செய்கிற பூஜை அப்படின்றதுனால இதை பற்றி நான் உங்களுக்கு எதுவும் எக்ஸ்பிளைன் பண்ணலைங்க. தொடர்ந்து வெள்ளிக்கிழமையில் காலையில் 6 to 7 சுக்கிர ஓரையில் 2 அகல் விளக்கில் நல்லெண்ணெய் அப்படின்னா நெய் விட்டு தீபம் ஏற்றிப்பேங்க. ஒரு கிளாஸ் பாலோ இல்லை பழமோ இல்லை ஏதாவது ஸ்வீட்டோ இருந்தால் வச்சு என்னுடைய பூஜையை செஞ்சுப்பேங்க. அதாவது ரெகுலராக செய்கிற பூஜை அப்படின்றதுனால இதை பற்றி நான் எதுவுமே உங்களுக்கு சொல்லலைங்க. முக்கியமான விஷயம் என்னென்னா, வெள்ளிக்கிழமை அப்படின்னா மகாலட்சுமி தாயாரை நம்ம ஈர்த்து கொடுக்கக்கூடிய அந்த மந்திர வரிகள், மாலை நேரத்தில் முப்பெரும் தேவிகளை வீட்டுக்கு வரவேற்கிறதுக்கான அந்த ஊரகல் விளக்கில் 3 திரி போட்டு தீபம் ஏற்றுறது. இதை தொடர்ந்து நான் செஞ்சுக்கிட்டே வரப்போகிறேங்க. நீங்களும் செய்யுங்க. இது வந்து என்னோடய ஹம்பிள் ரெக்வஸ்ட்டாக கூட எடுத்துக்கோங்க. சில விஷயங்கள் வந்து சின்ன சின்ன விஷயங்கள் தான் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். அந்த வகையில் மகாலட்சுமி தாயாருக்கு இந்த தீப வழிபாடும் இந்த மந்திரத்தையும் சொல்லுங்கள். கண்டிப்பாக வாழ்க்கையில் நல்லதே நடக்குங்க. நம்பிக்கையோட ஒரு 5 வாரங்கள் இந்த மந்திர வார்த்தைகளையும் அந்த முப்பெரும் தேவிகளை வரவேற்பதற்கான அந்த தீப வழிபாடும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். வாழ்க்கையில் அதிசயத்தக்க நீங்களே வந்து ஆச்சரியப்படுற அளவுக்கு நல்ல விஷயங்கள் மகாலட்சுமி தாயார் உங்களுக்கு கொடுப்பாங்க. நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்லதே நடக்குங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கமும். Take care and bye friends.